மாலை வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்களுடைய அன்பான வாழ்த்துதல்களை
இந்த மாலை வேளையிலே எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பான வாழ்த்துதல்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு சொன்னார்,
ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொன்னார்,
நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன்,
நான் இந்த உலகத்து ஒளியா இருக்கிறேன், எந்த மனிதனையும் பிரகாசிக்க வைக்கிற மெய்யான ஒளி
எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி இயேசு சொன்னார்.
நானே என்று சொல்லி இயேசு சொன்னார்.
இயேசு அது மாத்திரமல்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார்.
இயேசு அது மாத்திரமல்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற சொல்லுகிறார்.
நீங்கள் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா?
கவலையோடு இருக்கிறீர்களா?
கவலையோடு இருக்கிறாயா?
துக்கத்தோடு இருக்கிறீர்களா?
துக்கத்தோடு இருக்கிறாயா?
வேதனையோடு இருக்கிறீர்களா?
வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா?
இந்த மாலை வேளையில் இயேசு உங்களை அழைக்கிறார்.
இயேசு இந்த மாலையில் உங்களை அழைக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாவபார சுமக்கிறவர்களே,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி
எல்லோரிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி
என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
என்னத்தில வர ஒருவரையும்
நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி,
நான் புறம்பே தள்ளுவதில்லை சொல்லி, ஜாதி மதம் பேதமின்றி,
ஜாதி மதம் பேதமின்றி, படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசமின்றி,
படித்தவர்கள் படிக்காத வித்தியாசமின்றி,
பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமின்றி,
பணக்கார ஏழை என்று வித்தியாசமின்றி
எல்லோரையும் இயேசு அன்போடு கூட அழைக்கிறார்.
எல்லோரும் இயேசு அன்போடு அழைக்கிறார்.
இயேசு ஒரு அன்புள்ள ஒரு தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு அன்புள்ள தெய்வமா இருக்கிறார்.
அவர் மனுக்குலத்தை நேசிக்கிறவராக இருக்கிறார்.
அவர் மனுக்குலத்தை நேசிக்கிறவரா இருக்கிறார்.
பாவத்திலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார்.
அவர் பாவத்திலிருந்து மனிதனை விடுவிக்கிறவரா இருக்கிறார்.
மனிதனுடைய பாவங்களுக்காக
மனிதனுடைய பாவத்துக்காக
இயேசு கல்வாரி சிலுவையிலே ஆணிகளால் அடிக்கப்பட்டார்.
இயேசு கல்வாரியில் ஆணிகளால் அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
இயேசு மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாளே உயிர்த்தெழுந்தார்.